வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. ஜைன சமய சடங்குகளில் மிகவும் மதிப்பாகவும் பெருமையாகவும் கருதப்படுவது மழைக்கால சதுர்மாத விரதமாகும். இந்த நான்கு மாதங்கள் மழைக்காலம் என்பதால் ஜைன துறவிகள் உணவு ஏதும் உட்கொள்ளாமல் தண்ணீர் மட்டுமே காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பருகுவார்கள். இரவில் தண்ணீர் கூட குடிக்க மாட்டார்கள். இதுபோல் துறவிகள் நான்கு மாதங்கள் வரை கூட விரதங்கள் இருப்பார்கள். அதுபோல் ஜெயின் சமயத்தை பின்பற்றுபவர்கள் முப்பத்தி ஓரு நாட்கள் விரதத்தை கடைபிடிப்பார்கள். இதில் எண்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருப்பது அபூர்வமாக கருதப்படுகிறது. இது குறித்து விஜய் சுரானா செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இந்த சதுர்மாத விரதத்தை சென்னை பெரம்பூர் நார்த் டவுன் பின்னி சொசைட்டி குடியிருப்பில் மனிஷா கோத்தாரி, சுப்ரியா கோத்தாரி, மஞ்சு கோத்தாரி, கிரீஷ் சுரானா ஆகியோர் முப்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்தது ஒரு பெரும் சாதனையாக கருதி அதை விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். முப்பத்தி ஓராவது நாள் முடிவில் ஜைன துறவிகள் முன்னிலையில் விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். விரதம் முடியும் அன்று கூட வெந்நீர் மட்டுமே குடித்துவிட்டு ஓய்வு எடுத்துக் கொள்வார்கள். மறுநாள் பழரசம், நீராகாரங்கள் கொடுக்கப்படும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்த பருப்புகள் உணவுகள் கொடுத்து இயல்பு நிலைக்கு வந்த பிறகு சாதாரண உணவுகள் வழங்கப்படும். இந்த விரதத்தில் ஒரு நாள், மூன்று நாட்கள், பதினைந்து நாட்கள் வரை பங்கு பெற்று முடித்துக் கொள்பவர்களும் உண்டு. ஆனால் முப்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருப்பவர்களுக்கு ஜெயின் சமூகமே ஒன்று கூடி கொண்டாடுவார்கள். ஜைன சமயத்தின் உயரிய தர்மமாக கருதப்படுகிறது. இதுபோன்று விரதம் கடைபிடிப்பதன் மூலம் நற்சிந்தனைகள் வளரும் என்றனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
பகவான் மகாவீர் சாமிக்கு ஜெய். இது வந்து முப்பத்தி ஒரு நாள் விரதம். இது வந்து மகாவீர் சாமி படி வந்து முப்பத்தி ஓராவது நாள் விரதம் இருந்தாக்கா ஒரு மாசம் விரதம்னு சொல்றாங்க. திருமதி மனிஷா கோத்தாரி முப்பத்தி ஓராவது நாள் விரதம், சுப்ரியா கோத்தாரி முப்பத்தி ஓராவது நாள் விரதம், மஞ்சு கோத்தாரி முப்பத்தி ஓராவது நாள் விரதம், அண்ட் கிரீஷ் கிரீஷ் சுரானா முப்பத்தி ஓராவது நாள் விரதம். விரதம் என்னன்னா காலையில எட்டு எட்டு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வெறும் சுடவளம், சுட தண்ணி மட்டும் குடிச்சா போதும், வேற எதுவும் சாப்பிட முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு முப்பத்தி ஓராவது நாள். மேல அஞ்சாவது மாடியில வந்து சாமியார்கள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த முப்பத்தி ஓராவது நாள் விரதம் இருக்கிறதுனால வந்து அவங்க மந்திரம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால தான் இந்த ஜனங்க எல்லாரும் ஊர்வலமா இங்க வந்திருக்காங்க, இந்த கொண்டாடுறதுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சாதனை. ஒரு நாள் நம்ம விரதம் இருந்தாலும் எப்படி இருக்கும், இது முப்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்திருக்காங்க இவங்க நாலு பேரும். அதனால வந்து ஆயிரக்கணக்கில் ஜனங்க இன்னும் வந்து கொண்டாடுற வந்திருக்காங்க. இதெல்லாம் மகா மகாவீர் சாமியோட கொள்கை, அவங்களோட ஆசீர்வாதம். அந்த மேல வந்து ஆறு சாமியார்கள் இருக்காங்க.
அந்த ஆறு சாமியார்கள் போயிட்டு இவங்க அத்தனை பேர் அங்கே போவாங்க. போயிட்டு அவங்க மந்திரம் சொல்லி கொடுத்து இந்த முப்பத்தி ஓராவது நாள் விரதத்துக்கு சப்தம் எடுத்து கொடுப்பாங்க. நாளையிலேருந்து அவங்க சாப்பாடு ஆரம்பிப்பாங்க. சாப்பாடு ஆரம்பிக்கும் போது எடுத்தோடனே வந்து சப்பாத்தியோ சாதமோ அதெல்லாம் சாப்பிட முடியாது. வெறும் கொஞ்சம் சுட தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே படுத்துருவாங்க. ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு கிட்ட கிட்ட ஒரு பத்து நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி, அதுக்கப்புறம் லிக்விட் ஐட்டம், அதுக்கப்புறம் தான் அந்த இந்த தால் ஐட்டம், அந்த மாதிரி ஐட்டம் கொடுத்து கொடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்புக்கு திரும்பி இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ரெகுலர் சாப்பாடு கொடுக்க முடியும். ஒரு இது பெரிய சாதனை. இந்த ஜெயின தர்மத்துல பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப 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 பெரிய சாதனை. இங்க நாலு மாசம் வந்து மழை காலத்துல வந்து சத்துர் மாசம்னு சொல்லி நாலு மாசம் ஒரே இடத்துல சாமியார் தங்குவாங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி விரதங்கள் எல்லாம் இருப்பாங்க. இது நார்த் டவுன் பின்னி சொசைட்டில ஏழா மொத்தம் ஏழு பேர் இந்த மாதிரி இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி மூணு பேர் இருந்திருக்காங்க. இப்போ வந்து ஆஹ் இவங்க நாலு பேர் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் அங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி கொண்டாடுவாங்க. மகாவீர் சாமியோட ஆசீர்வாதத்தை எல்லாத்துக்கும் பெற்றுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஜய் சுரானா. நான் இங்க பின்னி மில்ஸ் நார்த் டவுன்ல வசித்து வ- வருகிறேன். என்னோட பிள்ளை முப்பது வயசு. அவர் வந்து முப்பத்தி ஒரு நாள் வ- விரதமா இருந்தார். அவர் கூட ஒன்னும் நாலு பேர் முப்பத்தி ஒரு நாள் விரதமா இருந்தாங்க. மொத்தமா ஆறு பேர், ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு நாள் முன்னே முப்பத்தி ஒரு நாள் முடிச்சுட்டாங்க. ஆறு பேர் மொத்தமா முப்பத்தி ஒரு நாள் விரதமா இருந்தாங்க. இங்க இருக்க துறவிகள் எங்க ஜெயின் சமுதாயத்துல வருஷத்துல நாலு மாசம் ஒரு சத்துர் மாசம் சொல்லி சொல்லுவோம். அதுல இங்க இருக்க இருக்க துறவிகள்ல ஒரு துறவி ஆஹ் நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாள்ல ஒன்லி முப்பத்தி நாள் தான் சாப்பாடு சாப்பிட்டாங்க. அவங்க அவங்க இதுல வந்து பார்த்துட்டு அவங்கள பார்த்துட்டு எங்களுக்கு எல்லா பேருக்கும் அந்த ஆசை வந்தது, நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாம், நம்மளும் அந்த மாதிரி இருக்கலாம் சொல்லிட்டு. அந்த இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு இருநூறு பேர் கிட்ட எட்டு நாளுக்கு மேல சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்க. ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் மேல மூணு நாள் சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்க. ஒரு ஆறு பேர் வந்து முப்பத்தி ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடாம இருந்தாங்க. ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடாம இருந்தவங்க ஆயிரம் கணக்குல. அந்த அவங்கள பார்த்து ரொம்ப பேருக்கு அந்த பெருமை வந்தது. அவங்கள பார்த்து நல்லா பேருக்கும் அந்த இது வந்தது. That's all. Thank you. எல்லாம் இந்த விரதத்துல எல்லாம் அடிப்போம். என்ன சொல்றாங்கன்னா, சாப்பாடு சாப்பிடும்போது நம்மளுக்கு தப்பான எண்ணங்கள் வரும், அப்படி வரும். பசியில நம்மளுக்கு தப்பான எண்ணங்கள் ஒண்ணுமே வராது. அதெல்லாம் எங்க ஜ- தர்மத்துல சொல்லி தராங்க. பகவான் மகாவீர் சாமி பன்னெண்டரை வருஷம் அந்த மாதிரி விரதத்துல இருந்தாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்கள மாதிரி நம்ம இருக்க முடியாது எனி டேட்ல. அவர் கடவுள், பட் நம்மள மனுஷங்கள். ஆனா அவங்கள பார்த்து நம்ம இதெல்லாம் கத்திக்கிறோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆ? எல்லா வருஷமும் எப்படி இருக்க முடியாது, பட் வருஷம் வருஷம் நாலு மாசம் வந்து நம்மளுக்கு இந்த இது இருக்கும், சோமசா இருக்கும். அதுல யார் யார் முடியுமோ, நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பது நாள் விரதம் எடுத்தேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என் புள்ள முப்பது வயசுல வந்து முப்பத்தி ஒரு நாள் விரதம் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி. Thank you.
Continue யாராலையும் பண்ண முடியாது. கண்டினியூ யாராலையும்.
எண்பத்தி ஒரு நாள் கூட பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் அந்த சக்தி வந்து கடவுள் தருவாங்க கண்டிப்பா. எண்பத்தி ஒரு நாள் வரைக்கும் சென்னை சிட்டிலேயே பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி.
कंप्लीट हुआ है और गुरु महाराज की सहायता से भी पूरा कंप्लीट हुआ है।
जय महावीर की निर्जरा तो होती है, पर इससे काया के विकार सारे और अवगुण सारे दूर होते हैं। अंदर ही अंदर एक आत्मचिंतन और आत्म साधना भी चलती रहती है। उससे हमें बहुत कुछ अंदर से एक अजीब सी शक्ति का अनुभव होता है और इस इतनी बड़ी तपस्या में अवश्य ही घर वाले और परिवार वालों का स- आ, पूरा सहयोग होने पर ही हम इतना आगे बढ़ सकते हैं। जय जिनेन्द्र।
இன்னைக்கு முப்பத்தி ஒரு நாள் இருப்பதும் இதெல்லாம் குருதேவோட ஆசீர்வாத், அம்மா அப்பாவோட ஆசீர்வாத், அப்போதான் ஆயிருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் நம்ம யோசிக்க கூட இல்லை. நம்ம முப்பத்தி ஒன்று பண்ணுவோம். பாடி வந்து உள்ள இருந்து பதினஞ்சு வயசு மாதிரி ஆயிருக்கு. தபஸ்யா ஒரு வாட்டி எல்லாமே பண்ணிட்டு பாருங்க, பாடி ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம கோசம், வேற யாருக்கோசம் இல்லை.